தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கருத்து கணிப்பில் முதலிடம் ஈரோடு கிழக்கு தொகுதி நாம் தமிழருக்கு அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அப்படின்றாலே பல விடயங்கள் வந்து அடிக்கடி வைரல் ஆகிட்டே இருக்கும். அதில் தேர்தல் ஆணையம் பற்றி வைரல் ஆகிறதோ இல்லையோ, பணம் பட்டுவாடா பற்றி பெரிய நியூஸ் ஆகிறதோ இல்லையோ, கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வைரலாகும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சாமானிய மக்கள் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து ஊடகம் வெளியிடுது அப்படின்னு ஒன்று, அப்போ அவர்கள் சொல்வதுதான் சரியாக இருக்கும், அப்போ இந்த கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தன்னால அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற ஒரு மனநிலையை மக்களின் மனதில் வந்து வலுக்கட்டாயமா திணிப்பது தான் இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிற விஷயம். இதை தான் அண்ணன் seeman அவர்கள் பல மேடைகளில் எதிர்த்திருப்பாரு. ஏன்னா ஒரு சாராராக செயல்படக்கூடிய அந்த விடயங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதால தான் அவர் கருத்து கணிப்பை எதிர்ப்பாரு. மற்றபடி நேரடியாக அந்த மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த விடயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவர்களா நினைப்பாங்க நமக்கு இதுல இருந்து மாற்றம் வராதா, அதிலிருந்து மாற்றம் வராதா அப்படின்ட்டு. அப்படி நினைக்கக்கூடிய மக்கள் நிச்சயம் கருத்து கணிப்பு சார்ந்து யோசிக்காம யார் சொல்வது சரியாக இருக்கிறது அப்படிங்கிறத கேட்டு அதன் மூலம் நடப்பாங்க. திராவிட கட்சிகள் தொடர்ந்து ஆட்சி பிடிச்ச லட்சணத்தை நம்ம சமீப காலத்துல தெளிவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அண்ணன் seeman அவர்களின் வெற்றியை உறுதி செய்யும் விதமாக ரெண்டு சேனல்ல சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அதுல மிக முக்கியமான நீங்க எதிர்பாராத விஷயமா சிலது நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு சேட்டலைட் ஊடகம், அதாவது சத்தியம் டிவியில நாம் தமிழர் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. அது மிகவும் சந்தோஷமா இருக்குது. அவங்க போட்டிருக்க போலிங்ல ஈரோடு இடைத்தேர்தல் வெற்றி யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் என்ற 4 கட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா போலிங்ல வச்சிருக்காங்க. அதுல திமுகவிற்கு 35%, அதிமுகவிற்கு 15%, தேமுதிகவுக்கு 2%, நாம் தமிழர் கட்சிக்கு 48% வந்து மக்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை அவங்க கொடுத்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வலைதளத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வெற்றி யாருக்கு அப்படிங்கிறதுல திமுகவின் கூட்டணிக்கு 40%, அதிமுகவின் கூட்டணிக்கு 36%, நாம் தமிழர் கட்சிக்கு 17.8 விழுக்காடும், தேமுதிகவிற்கு 4%, மற்றவைகளுக்கு ஒரு சதவீதம் கூட வராத அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் குறைவா இருக்கே அப்படிங்கிறது எல்லாருக்குமே தோணலாம். ஆனா அது பெரிய ஷாக் கிடையாது. நான் சொல்ல போற அடுத்த விஷயம் தான் பெரிய ஷாக். காரணம் என்ன அப்படின்னா, திமுகவிற்கு 40% அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுல 18 முதல் 24 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் வெறும் 8% தான் இருக்கிறார்கள். 24லிருந்து 34 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் வெறும் 27% தான் இருக்காங்க. 35லிருந்து 50க்கு மேல் இருப்பவர்கள் 36% இருக்காங்க. 55 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் தான் 27% இருக்காங்க.
அதாவது 35 வயது, 30 வயதை தாண்டி இருப்பவர்கள் எல்லாரும் திமுகவிற்கு அதிகம் வாக்கு செலுத்துகிறார்கள். அதிமுக அதன் கூட்டணி 36% அல்லவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 18 முதல் 24 வயது உள்ளவர்கள் வெறும் 5%, 25லிருந்து 34 வயது உள்ளவர்கள் 40%, 35லிருந்து 54 வயதுடையவர்கள் 32%, 55 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் 21% வாக்குகளை பெற்றிருக்காங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்குன்னு சொன்ன விஷயம் என்னன்னா இதுதான். நாம் தமிழர் கட்சி 17% தான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பெறும் அப்படிங்கிறத அவங்களுடைய கருத்து கணிப்பு சொல்லியிருந்தாலும் கூட 18 வயதிலிருந்து 24 வயதுடையவர்கள் வந்து 53% இருக்காங்க. இது வந்து இதுவரைக்கும் நான் சொன்னதுல ஒரு ஹியூஜ், ரொம்ப பெரிய விடயமா பார்க்கப்படுவது. அந்த அளவுக்கு இளைஞர்கள் பட்டாளம் மொத்தமா ஒரே இடத்துல குமிகிற இடமா இருக்கிறது. 25லிருந்து 34 வயதுடையவர்கள் 22%, கிட்டத்தட்ட இது மட்டுமே 100ல 70 பங்குக்கு மேல கிட்ட வந்திருக்கு அப்படின்னா அதிகபட்சமாக அங்கு இளைஞர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் நமக்கு தெரிய வருது. மீதி ஒரு 20%, 50 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் 4% இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கருத்தியல் ரீதியாக எப்போவோ ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்றோம். பலமுறை அண்ணன் seeman அவர்கள் என்னுடைய வாக்காளர்கள் எல்லாம் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னும் போது நம்பல. இப்போ அந்த விஷயத்தை எல்லாரும் உணர ஆரம்பிக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பள்ளி முடிஞ்ச உடனே வந்து வாக்கு கேட்கறதுக்கு சின்ன சின்ன பசங்க வந்து நிற்கிறாங்க. குட்டி குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பதாகைகள் ஏந்திட்டு போறாங்க. இது எவ்வளவு பெரிய புரட்சி அப்படிங்கிறது உண்மையாக அரசியல் ரீதியான தெளிவுள்ள அத்தனை திராவிட ஊப்பிகளுக்கும் தெரியும். அதனால தான் பதறி போய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் கூட்டம் போட விடமா, எந்த இடத்தையும் கொள்கையை விளக்குமா, அந்த எல்லா விஷயத்துக்கும் பயந்து போயிட்டு அங்கே கல் எறிகிறது, பெண்களை வசைபாடுவது, அதுக்கும் மேலே அவர்கள் மீது கேஸை போட்டு உள்ள தள்ளுறது அப்படின்னு எல்லா வகையான அடக்குமுறைகளையும் செய்கிறாங்க. இவர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதியை பார்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல, மேதகுவே தேசிய தலைவரை பார்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து கொள்ளணுங்கிறத இந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்துகிறோம்.